அவர் வந்து ஜனவரி பதினேழாக இருந்திருக்க வாய்ப்பில்லை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாக இருந்திருக்க வாய்ப்பில்லை, அதை விட இன்னும் கொஞ்சம் முன்னாடியே அவர் பிறந்திருக்க கூடும்னு நான் நினைக்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல மர்மயோகி ஷூட்டிங் நடக்குது. அப்போது என்ன பண்ணுறாங்க, இந்த வெயிட் லிஃப்டிங் பண்ணும்போது எம்ஜிஆர், நம்பியார், சாண்டோ சின்னப்பா தேவர் மூணு பேரும் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ எம்ஜிஆர் வந்து நான் அதிக வெயிட் தூக்குறது எம்ஜிஆராக தான் இருக்கும். அப்போ அங்கே வந்த மர்மயோகி ஷூட்டிங் அந்த துணை இயக்குனர் ஆண்டவனுக்கு நாற்பது வயசுக்கு மேலே தான் யோகம் வருது அப்படின்றாரு.
குறி வைத்தால் தவற மாட்டேன், தவறுமானால் குறி வைக்க மாட்டேன்.
அப்போ ஐம்பதுல வந்து அவருக்கு நாற்பது வயசுனா அவர் பிறந்தது கிட்டத்தட்ட பத்து அல்லது பத்துக்கு முன்னாடி தான் இருந்திருக்கணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து பத்துக்கு முன்னாடி இருந்திருக்கணும். இன்னொன்று வந்து அவர் பிறந்தது ஜனவரி மாதம்ன்றாங்க. ஆனால் ஜனவரி மாதமாக இருக்க வாய்ப்பில்லை. நான் அவருடைய உறவினர்கள் சிலர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்ட வகையில் அவங்க அம்மா வந்து சொல்லுவாங்களாம், ராமச்சந்திரன் வந்து வைகாசியில் பிறந்தான், மே மாதம் பிறந்தான், பௌர்ணமி என்னைக்கு பிறந்தான், அதனால தான் நாங்கள் சந்திரன்னு பேர் வச்சோம் அப்படின்ற மாதிரி அவங்க அம்மா சொன்னதாக வந்துட்டு சக்கரபாணி ஐயா ம மருமகள்கள் சொன்ன விஷயத்தை நான் கேள்விப்பட்டிருக்கேன். இவை எல்லாவற்றையும் வைத்து பார்க்கும்போது நமக்கு அவர் ஜனவரி பதினேழு பிறக்கலை, அவர் வைகாசி விசாகத்தை ஒட்டி அந்த பௌர்ணமியில் பிறந்திருக்கணும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு எட்டு ஒம்போதுகளில் பிறந்திருக்கணும் அப்படின்ற மாதிரி தெரியுது. அப்படி பார்த்தா அவர் சாகும்போது அவருடைய வயது எழுபது இல்லை எண்பதாக இருந்திருக்கணும். அவர் ரிக்ஷாக்காரன் படம் நடிக்கும் போது அறுபது கிடையாது, எழுபதாக இருந்தது.